கோவில்களின் பூமி அப்படின்னு அழைக்கப்படுற நம்ம இந்தியாவில் அறிவியலுக்கே சவால் விடக்கூடிய வேகத்தில் கட்டப்பட்ட ஏகப்பட்ட மர்மம் நிறைந்த கோவில்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பிரம்மாண்டமான கோவில்களை கட்டியிருப்பாங்க அப்படின்றது இப்போ வரைக்குமே இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஆய்வாளர்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு எப்படி இந்த கோயில்லாம் கட்டினாங்க அப்படின்ற மர்மம் நிறைந்த கோயில்களில் ஒரு 14 கோயிலை தான் நம்ம இனி இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதுல 3 கோயில் நம்மளோட தமிழ்நாட்டிலேயே இருக்கு. இதை நான் நம்ம நியூ இயர் ஸ்பெஷலாக தான் இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் ஹாப்பி நியூ இயர். இன்னைக்கு இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷலான வீடியோவாகவும் அதே செகண்ட்ல இந்த மாதிரிலாம் நம்ம இந்தியாவில் கோயில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய கோயிலை தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய கோயில் ஸ்தம்பகேஸ்வரர் மகாதேவ் டெம்பிள். இந்த கோயில் உங்களுக்கு குஜராத்ல தான் இருக்கு. ஸோ இந்த கோயில் 150 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில நம்பவே முடியாத ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தை உங்களால ஒரு நாளைக்கு 2 முறை மட்டும்தான் போய் சேவிக்க முடியும். மீதி நேரங்கள்ல உங்களுக்கு இந்த மூலஸ்தானம் முழுக்க முழுக்க கடலுக்குள்ள மூழ்கி இருக்கும். ஸோ அதுதான் இந்த கோயிலோட ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு பாக்குறாங்க. இது மூலியமா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவர் தனக்குத்தானே நீர் அபிஷேகம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள்னால நம்பப்படுது. இந்த ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு தினம்தோறும் நடக்கிறது அப்படின்றதுனால இந்த கோயிலுக்கு உங்களுக்கு வெறும் நம்ம ஊர் மக்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டு மக்களுமே வந்து பார்த்துட்டு வராங்க. ஸோ அதுதான் இந்த கோயிலுக்கு ஒரு நல்ல சிறப்பம்சமா அமைஞ்சிருக்கு. ரெண்டாவதா நம்ம பார்க்கக்கூடிய கோவில் உங்களுக்கு லேபாக்ஷி வீரபத்ரா டெம்பிள். ஸோ இந்த கோவில் ஆந்திரா மாநிலத்துல லேபாக்ஷி அப்படின்ற இடத்துல தான் இருக்கு. ஸோ இந்த கோயில் 5000 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோயில இருக்கக்கூடிய 70 தூண்கள்ல ஒரே ஒரு தூண் மட்டும் தரையோட எந்தவித கனெக்ஷனும் இல்லாம தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் ஒரு மர்மமான ஒரு விஷயம். இதை வந்து 1910ல ஒரு பிரிட்டிஷ் இன்ஜினியர் ஒருவேளை கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏதாவது மிஸ்டேக் நடந்ததா இந்த மாதிரி இந்த ஒரு தூண் மட்டும் இந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு, தரையில எந்த வித கனெக்ஷனுமே இல்லாம இருக்கு அப்படின்றதுக்காக அவர் தரையோட சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது அவரே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அந்த ஒரு தூணை அவர் தரையோட சேர்க்க ட்ரை பண்ணும்போது இந்த ஒட்டுமொத்த ஸ்கல்ப்சருமே அந்த இடத்துல ஆட்டம் கண்டிருக்கு. அதனால அவர் பயந்து இந்த தூணை நம்ம இப்படியே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணாம போயிருக்காரு. இப்போ வரைக்குமே அந்த 70 தூண்கள்ல 69 தூண்கள் உங்களுக்கு தரையோடையும் இந்த ஒரு தூண் வந்து உங்களுக்கு தரையோட கனெக்ட் ஆகாம தான் இருக்கும். இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்றது இப்போ வரைக்குமே சொல்லப்படலை. அறிவியல்னாலேயே இதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அது ஏன் அந்த ஒரு தூணை மட்டும் அசைச்சா இந்த ஒட்டுமொத்த இடமுமே அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தா அமையுது. அது எப்படி அந்த டைம்ல கட்டும்போது அந்த ஒரு தூண் மட்டும் இந்த மாதிரி தரையோட சேர்க்காம அவங்க கட்டியிருப்பாங்க அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகள், மர்மங்கள் இப்பவும் இந்த கோயிலை சுத்தி இருந்துகிட்டு தான் இருக்கு. மூன்றாவதா பார்க்கக்கூடிய கோவில் சிதம்பரம் தில்லை நடராஜர் டெம்பிள். இந்த கோவிலை உங்களுக்கு சிதம்பரத்துல தான் கட்டியிருக்காங்க. இந்த கோவில் அறிவியல் மட்டும் இல்லாம நம்ம மனித வாழ்வியலுக்குமே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கோயிலா தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் உங்களுக்கு 1075ல இருந்து 1800 காலகட்டம் வரைக்கும் தான் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 வருஷம் இந்த ஒரு கோயிலை கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஆயிருக்கு. ஸோ இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயில் உங்களுக்கு எக்ஸாக்டா நம்ம பூமியோட காந்தப்புலத்தோட மைய பகுதியில தான் கட்டப்பட்டிருக்கு. அதுலயுமே முக்கியமான விஷயமா இந்த கோயில்ல இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் சிலை தான் பூமியோட காந்தப்புலத்தோட மையத்துல வைக்கப்பட்ட ஒரு சிலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நம்ம சொல்லல, இதை ஒரு அறிவியல் வல்லுநர்களே அபிஷியலா வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. அது எப்படி 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டும் போது நம்ம தமிழக முன்னோர் இந்த இடத்துல தான் பூமியோட காந்தப்புலம் இருக்கு அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சு கட்டியிருப்பாங்க அப்படின்றது இப்ப வரைக்குமே நம்மள ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது மனித வாழ்வியலோட நமக்கு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த கோயில்ல இருக்கக்கூடிய 9 நுழைவாயில்கள் நமக்கு நம்ம உடம்போட 9 நவ துவாரங்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலோட கோபுரத்துல இருக்கக்கூடிய அந்த 21,600 தங்க தகடுகளும் நமக்கு நம்மளோட மூச்சு காற்று நம்ம எத்தனை வாட்டி ஒரு நாளைக்கு நம்ம விடுறோமோ அதை குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமா தான் அந்த தங்க தகடுகள் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த காலகட்டத்திலேயே இந்த அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு கட்டியிருக்காங்கன்றதை இதை வச்சு நமக்கு தெரியுது. நாலாவதா நம்ம பார்க்கக்கூடிய கோவில் கோனார் சூரிய கோவில். ஸோ இந்த கோவில் ஒடிசால உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த கோவில் 750 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கும் காலத்துக்குமே மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு கற்சிலையில 7 குதிரை கொண்டதாகவும் 24 சக்கரங்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய தேரை வந்து அந்த குதிரை எடுக்கிற மாதிரியுமே அந்த கற்சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல முக்கியமா காலத்தோட கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 7 குதிரை இருக்குல்ல, ஸோ அது ஒரு வாரத்துல இருக்கக்கூடிய 7 நாளை குறிக்கிற விதமாகவும் அங்க இருக்கக்கூடிய 24 சக்கரங்கள் ஒரு நாள்ல இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் தான் கட்டப்பட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல ஆராய்ச்சியாளர்கள்னால ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல 8 சமயங்களை வச்சு தான் ஒரு நேரத்தை அவங்க கணக்கெடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம 300 வருஷத்துக்கு முன்னாடி 24 மணி நேரம் தான் எக்ஸாக்டா ஒரு நாள்ல இருந்தது அப்படின்ற ஒரு சிம்பாலிசமான ஒரு விஷயத்த அவங்க எப்படி ஒரு சிலையில அவங்க வடிவமைச்சு வச்சிருப்பாங்கன்றது இப்போ வரைக்குமே நமக்கு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள்னால அந்த சக்கரங்கள்ல வெளிச்சம் படும்போது அதுலேருந்து வரக்கூடிய நிழல்னால நம்மளால டைமை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இந்த மாதிரி அதிசயம் அந்த கோவிலை சுத்தி இருக்கு அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஐந்தாவது நம்ம பார்க்கக்கூடிய கோவில் தஞ்சை பெரிய கோவில். ஸோ இந்த கோவிலை நம்மளோட தமிழ் மன்னனான ராஜராஜ சோழனால் தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் 1000 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் இப்போ வரைக்குமே எல்லா விதமான புயல், பூகம்பம் இது எல்லாத்துக்குமே சவால் விடக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலோட கோபுரத்தோட உயரம் மட்டுமே உங்களுக்கு 216 அடி இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு மிகப்பெரிய கோபுரத்தை ஒரே கல்லில் அவங்க கட்டியிருக்காங்கன்றது தான் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட அந்த 216 அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தோட உச்சியில 80 டன் இருக்கக்கூடிய ஒரு கோபுரத்தை அவங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, 1000 வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி அந்த 80 டன் வெயிட் இருக்கக்கூடிய அந்த கும்பத்தை அவங்களால அந்த கோபுரத்துக்கு மேல கொண்டு போய் வைக்க முடிஞ்சுது அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள்னாலையுமே எக்ஸாக்டா சொல்ல முடியல. அது இப்போ வரைக்குமே ஒரு மர்மமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல அவங்க பயன்படுத்தியிருக்கக்கூடிய 1,30,000 கிரனைட் கற்கள் வந்து எங்கேருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்றது இப்போ வரைக்குமே ஒரு மர்மமா தான் இருக்கு. ஏன்னா இந்த கோவிலை சுத்தியோ உங்களுக்கு எந்த வித கிரனைட் கற்களோ இல்ல கிரனைட் கற்கள் கொண்ட மலைகளோ இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் எப்படி வந்து அவங்க கிரனைட் கற்களை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்றது இப்போ வரைக்குமே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆறாவதா நம்ம பார்க்கக்கூடிய கோவில் கைலாசா குடவரை கோவில். இந்த ஒரு கோவில் உங்களுக்கு ஒரு ஆர்கிடெக்சரல் மிஸ்ட்ரி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த கோவிலை 1200 வருஷங்களுக்கு முன்னாடி தான் கட்டியிருக்காங்க. அதாவது 8ஆம் நூற்றாண்டுல தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலை உங்களுக்கு சரியா 82 மீட்டர் நீளமும் 42 மீட்டர் அகலமும் கொண்ட மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பிரம்மாண்டமான கோவில் முழுக்க முழுக்க ஒரே பாறையில உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல பெரிய ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எல்லா குடவரை கோவில் எல்லாமே உள்ள இருந்து தான் செதுக்கிட்டு வருவாங்க. ஆனா இந்த ஒரு குடவரை கோவில் மட்டும்தான் லேயர் பை லேயரா மேல இருந்து செதுக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலை அவங்க செதுக்கும் போது இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருந்தாலுமே இந்த ஒட்டுமொத்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்குமே ஒரு அர்த்தமே இல்லாம போயிருக்கும். அதை அவங்க பார்த்து பார்த்து செஞ்சது ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதே சமயத்துல இவங்க இந்த மலையிலிருந்து 4 லட்சம் டன் எடை இருக்கக்கூடிய கற்களை வெளியில எடுத்து தான் இவங்க இந்த ஒட்டுமொத்த கோவிலையுமே உருவாக்கியிருக்காங்க. வெறும் கடப்பாரையும் உளியை வச்சு மட்டுமே இவ்வளோ பெரிய கோயிலை அவங்க எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாவும் ஒரு மர்மம் நிறைந்த ஒரு விஷயமாவும் தான் இருக்கு. ஏழாவதா நம்ம பார்க்கக்கூடிய கோவில் பத்மநாப சுவாமி டெம்பிள். ஸோ இந்த கோவில் கேரளா மாநிலத்தை திருவனந்தபுரத்தில் தான் அமைந்திருக்கு. இந்த கோவில் 1200 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல உங்களுக்கு 6 பாதாள அறைகள் இருக்கு. அந்த 6 பாதாள அறைகளுமே பல நூறு வருஷங்களா திறக்காம தான் இருந்தது. ஆனா 2011 காலகட்டத்தில் கோவில் கணக்கெடுப்பப்ப அப்ப இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர்னால இங்க இருக்கக்கூடிய இந்த எல்லா அறைகளையுமே திறக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூலுமே போட்டாங்க. அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய 5 அறைகளை வந்து அவங்க திறந்தாங்க. அந்த 5 அறைகளை திறக்கும் போதுதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. என்னன்னா, உள்ளுக்குள்ள பல லட்சம் கோடி மதிப்பிலான தங்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பல நகைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய வந்தது. இது மூலியமா உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த தங்கத்தோட மதிப்பு 1 ட்ரில்லியன் US dollars அளவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை வச்சு நம்ம இந்த இந்தியாவோட பொருளாதாரத்துல 50% உயர்த்தலாம் அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய வந்துச்சு. அப்பதான் இந்த கோயில இந்த உலகத்திலேயே அதிக பணக்கார கோயில்ல ஒரு கோயிலா இந்த கோயிலை வந்து அவங்க நியமிச்சாங்க. ஆனா இந்த கோவில்ல அவங்க மொத்தம் 6 கதவுகள் இருக்குன்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதில் 5 கதவு அவங்களால திறக்க முடிஞ்சுது. ஆனா வால்ட் பீன் சொல்லப்படக்கூடிய 6வது கதவை அவங்களால திறக்கவே முடியல. ஏன்னா அந்த கதவு அவங்களுக்கு நார்மல் கதவு மாதிரி இல்லாம அந்த கதவுல நாகபந்த கவசம் கொண்ட ஒரு கதவை தான் அது இருந்துச்சு. அதே சமயத்துல மற்ற கதவு மாதிரி நார்மலா லாக்கோ இல்லைன்னா கீயோ போட்டு திறக்கிற மாதிரி அதுல எந்த வித ஆப்ஷனுமே இல்லை. இந்த கதவை அவங்க எப்படி திறக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, கருட மந்திரம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை வச்சு மட்டும்தான் இந்த கதவை திறக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்ப அந்த கருட மந்திரத்தை தெரிஞ்சவங்க யாருமே உயிரோட இல்லை அப்படின்றது தான் இப்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உண்மையிலேயே ஏன் இந்த ஒரு கதவு மட்டும் வித்தியாசமா இருக்கு மற்ற கதவை கம்பேர் பண்றதுக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ வரைக்கும் மர்மமா தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு, இந்த கதவுக்கு பின்னாடி தான் இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்த செல்வங்களை விட ரொம்பவே அதிகமா இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் இந்த கதவுக்கு பின்னாடி அமானுஷமான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரியுமே சொல்றாங்க. ஸோ இப்போ வரைக்குமே ஏன் இந்த கதவு திறக்கப்படலை அப்படின்றதுக்கான கேள்விக்கான விடை நமக்கு தெரியப்படாம தான் இருக்கு. உண்மையிலேயே அந்த கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். எட்டாவதா பார்க்கக்கூடிய கோவில் பூரி ஜெகநாத் கோவில். ஸோ இந்த கோவில் உங்களுக்கு ஒடிசால தான் இருக்கு. ஸோ இந்த கோவில்ல அவங்க மகாவிஷ்ணுவை தான் தெய்வமா வழிபடுறாங்க. ஸோ இந்த கோவில் சுத்தி ஏகப்பட்ட மர்மங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எப்பவுமே இந்த கோவிலோட கோபுரத்துக்கு மேல ஒரு கொடி வந்து பறந்துகிட்டே தான் இருக்கும். அந்த கொடியில இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எப்பவுமே அது காத்து அடிக்கக்கூடிய டைரக்ஷன் இல்லாம அதனோட ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் பறக்கும். ஸோ இது எப்படின்றது இப்போ வரைக்குமே ஆராய்ச்சியாளர்களுக்குமே தெரியாம தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம கோவில் கோபுரத்தோட மொத்த உயரம் 214 அடி. ஸோ இவ்வளோ உயரத்துல 1000 கிலோ டன் எடையுள்ள ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு சுதர்சன சக்கரத்தை வந்து மேலே கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் அந்த 1000 டன் எடையுள்ள அந்த உலோகத்தை எப்படி அவங்க மேலே கொண்டு போனாங்க அப்படின்றது ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை சுத்தி ஏகப்பட்ட நம்பவே முடியாத பல மர்மங்கள் கொட்டி கிடக்கு. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்பவும் இந்த கோவில்ல கிருஷ்ணரோட இதயத்தை பாதுகாத்து சீக்கிரட்டா வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும், 19 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த இடத்துல இருந்து இதயத்தை எடுத்துட்டு திருப்பியுமே சீக்கிரட்டா ஒரு இடத்துல வைப்பாங்க அப்படின்றதுமே ஒரு நம்பிக்கையா தான் சொல்லப்படுது. அதே சமயத்துல இந்த கோவில் கோபுரம் இருக்கு. ஸோ இந்த கோபுரத்தோட உயரம் உங்களுக்கு பறவைகள்லாம் பறக்கும்ல அந்த உயரத்துல தான் இருக்கும். ஆனா அப்படி இருந்தும் இந்த கோயிலோட கோபுரத்துக்கு மேல எந்த வித பறவைகளுமே பறக்காதுன்றது ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். ஸோ இந்த மாதிரி இந்த கோயிலை பத்தியான மர்மங்களை பத்தி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதுக்கு செப்பரேட் வீடியோ போட்டாலுமே ஈடாகாது. ஸோ அந்த அளவுக்கு மர்மங்கள் கொட்டி இருக்கக்கூடிய ஒரு கோயிலா தான் இந்த பூரி ஜெகநாத் டெம்பிள் இருக்கு. ஒன்பதாவதா பார்க்கக்கூடிய ஒரு கோவில் நம்ம கேதார்நாத் டெம்பிள். ஸோ இந்த கோவில் உங்களுக்கு உத்தரகாண்ட்ல மந்தாகினி நதிக்கரை ஓரத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கோவில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மர்மமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு பாறாங்கல் தான். ஸோ இது எப்போ இந்த கோயில் பக்கத்தில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 2013 உத்தரகாண்டில் ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு நடந்தது. ஒரு சில கோவில்லாம் பயங்கரமாக டேமேஜ் ஆச்சு. ஆனால் அதுலேருந்து தப்பிச்ச கோவிலில் உத்தரகாண்டில் இருக்கக்கூடியதில் கேதார்நாத் கோயிலுமே நம்ம ஒன்று நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த கோவில் எப்படி வந்து அந்த வெள்ளப்பெருக்குலேருந்து தப்பிச்சது? ஏன்னா இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஃப்ளட் வந்து பல பேர் வந்து அந்த இடத்துல இறந்து போகக்கூடிய நிலைமையுமே வந்து பல பேர் சிக்கி அந்த இடத்துல இருந்து அவங்க தப்பிச்ச மாதிரி இருந்திருக்கும். பட் ஆனால் இந்த கோயிலுக்குள்ள இருந்தவங்க மட்டும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே ஆகாம தப்பிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் எங்கேருந்தோ வந்த ஒரு மிகப்பெரிய பாறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒரு மிகப்பெரிய பாறாங்கல் அந்த இடத்துக்கு வந்து இந்த கோவிலுக்கு முன்னாடி வந்து நின்று இந்த கோயில் கிட்ட வரக்கூடிய அந்த வெள்ளப்பெருக்கை ரெண்டா பிரிச்சு விட்டு இந்த கோவிலுக்கு எந்தவித சேதாரமே ஆகாம பாதுகாத்திருக்கு. அந்த கல் இப்ப கூட நீங்க வந்து இந்த கேதார்நாத் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களால பார்க்க முடியும். ஆனா இப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம் என்னன்னா, எப்படி பாறாங்கல் இந்த இடத்துக்கு வந்தது, முக்கியமா அது எங்க இருந்து வந்தது, அதே சமயத்துல எக்ஸாக்டா இந்த இடத்துக்கு தான் அந்த பாறாங்கல் வந்து வருது அப்படின்றது அது எப்படி தெரிஞ்சது அப்படின்ற எந்த ஒரு விடைக்குமே நமக்கான ஆன்சர் கிடையாது. இப்போ வரைக்குமே இந்த எல்லா விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மர்மமா தான் இருக்கு. பட் அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பாறாங்கல் கடவுளோட ஒரு செயலை தான் இந்த இடத்துல வந்து இங்க இருக்கிறவங்களோட உயிரை காப்பாத்திருக்கு அப்படி நம்ம நினைக்கிறாங்க. ஸோ அதனால அதையுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க சேவிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமே நம்ம பார்க்கலாம். ஸோ இதை பத்தி இப்போ வரைக்குமே யாருக்குமே எந்த ஒரு எக்ஸாக்டான கிளாரிட்டி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். பத்தாவதா பார்க்கக்கூடிய ஒரு கோயில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அசனம்பா டெம்பிள். ஸோ இந்த கோவில் உங்களுக்கு எக்ஸாக்டா கர்நாடகா மாநிலத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை எக்ஸாக்டா அக்டோபர் மாசத்துல மட்டும்தான் திறப்பாங்க. எப்படி நம்ம தீபாவளி நமக்கு அக்டோபர்ல வரும்போது ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பண்டிகை அப்படின்றதுனால ரொம்ப என்ஜாய் பண்ணி வெயிட் பண்ணுவோமோ அந்த டைம்ல மட்டும்தான் இந்த கோயிலை வந்து ஆக்சுவலா திறப்பாங்க. திறந்துட்டு பல நாட்கள்லயே அந்த கோயிலை வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நம்ம சொல்லலாம். இந்த கோயில் உங்களுக்கு 800 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலை அந்த ஒரு சில நாட்கள்ல திறந்து வச்சதுக்கு அப்புறமா அந்த கடைசி நாள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கடைசி நாள்ல அவங்க மூடுறதுக்கு முன்னாடி இந்த கோவில்ல ஒரு தீபமை ஏற்றிட்டு அதே மாதிரி இங்க உள்ள இருக்கக்கூடிய மூலவருக்கு நிறைய பூக்கள் அதே மாதிரி அவருக்கான படையிலையுமே வச்சுட்டு அவங்க கதவை சாத்திடுவாங்க. அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் தீபாவளி அப்ப திருப்பியுமே அந்த கதவை திறக்கும் போது இந்த இடத்துல அவங்க ஏத்தி வச்ச தீபம் இன்னமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அங்க அவங்க வச்ச படையிலும் சரி பூவும் சரி அது எல்லாமே உங்களுக்கு அழுகிற நிலைமைக்கு போகாம எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்றது தான் ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் சிலை மூலவர் சிலையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியுமே ஒரு நம்பிக்கை அங்க இருக்கிறவங்களோட மத்தியில இருக்கு. எப்ப வந்து அந்த சிலை உங்களுக்கு மூலவர் சிலை கிட்ட நகர்ந்து ஃபுல்லா வருதோ அப்பதான் இந்த கலியுகத்தோட முடிவாகவும் இந்த உலகத்தோட ஒரு முடிவாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே பல மக்களால நம்பப்படுது. ஆனா எப்படி வந்து அந்த ஒரு வருஷம் ஆனாலும் அடுத்த வருஷம் அவங்க வந்து இந்த கருவறையை ஓபன் பண்ணும்போது எப்படி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த படையல் அதே மாதிரி வந்து பூக்கள் அது எல்லாமே வாடாம இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ வரைக்குமே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த மாதிரி இந்த கோயிலை சுத்தியுமே ஏகப்பட்ட மர்மங்கள் இருக்கு. 11வது கோவிலை நம்ம பார்க்கக்கூடிய கோவில் காமாத்தியா டெம்பிள். ஸோ இந்த கோவில் உங்களுக்கு கவுஹாத்தியில தான் இருக்கு. ஸோ நீங்க இந்தியாவில இருக்கக்கூடிய இதுலயே ரொம்பவே வினோதமான கோவில் அப்படின்ற ஒரு கணக்கெடுப்புல எடுத்தீங்க அப்படின்னா இது ஒரு முக்கியமான ஒரு கோவிலா உங்களுக்கு வரும். ஏன்னா இந்த கோவில்ல அவங்க பார்வதியோட பெண்ணுறுப்பை தான் அவங்க கடவுளா சேவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் 51 சக்தி பீடங்கள்ல முக்கியமான ஒரு கோவிலாவுமே இது இருக்கு. இந்த கோவிலுக்கான கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, சிவபுராணத்துல சிவனோட மனைவியான பார்வதி அந்த இடத்துல இறந்து போயிருக்கிறப்ப மகாவிஷ்ணு அவரோட சுதர்சன சக்கரத்தினால அவங்களோட உடம்ப 51 பாகங்களா வெட்டி எடுத்தாரு. அதுல அவங்களோட பெண்ணுறுப்பு வந்து விழுந்த இடம் தான் இந்த காமாக்கியா அப்படின்ற இந்த இடம். இது மட்டும் ஒரு வியர்டான ஒரு விஷயம் இல்லை. ஸோ இந்த கோவிலை சுத்தி அவங்க கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவலுமே ஒரு வினோதமான ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி தான் நமக்கு சொல்றாங்க. என்னன்னா முக்கியமா இந்த ஃபெஸ்டிவலை அவங்க பார்வதி தேவியோட அந்த மாதவிடாய் அந்த டைம்ல தான் வந்து அவங்க இந்த ஃபெஸ்டிவலையே கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அந்த உறுப்புல ஒரு சிகப்பு நிறமான திரவம் அதுல இருந்து வெளியேறும். பட் அது எப்படி இப்போ வரைக்கும் வெளியேறுது அப்படின்ற ஒரு விஷயமே யாருக்குமே தெரியாம தான் இருக்கு. அந்த வெளியேறக்கூடிய அந்த சிகப்பு நிறத்தை அவங்க ஒரு துணியில அவங்க நினைச்சு அந்த துணியை பல பாகங்களா கட் பண்ணி அதை அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து அதை ஒரு புனிதமான ஒரு விஷயமா அவங்க பாக்குறாங்க. இது மூலியமா தான் இந்த கோவில் ஒரு வினோதமான கோயில்ல முக்கியமான ஒரு கோயிலா இது நிக்குது. 12வதா பார்க்கக்கூடிய ஒரு கோயில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா குறும்ப பகவதி டெம்பிள். ஸோ இந்த டெம்பிள் உங்களுக்கு கேரளா மாநிலத்தை தான் லொகேட் ஆயிருக்கு. இங்க உங்களுக்கு மர்மமான ஒரு விஷயமா பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இவங்க கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். இந்த ஒரு ஃபெஸ்டிவலை இவங்க ஒரு வருஷத்துல 7 நாட்கள் கொண்டாடுவாங்க. மோஸ்ட்லி நம்ம நார்மலா திருவிழாக்கள்லாம் இருக்கும்போது எப்படி இருக்கும், அங்க ஏகப்பட்ட கடைகள் இருக்கும், ரங்கராட்டினம் இருக்கும், அந்த ஏகப்பட்ட வான வேடிக்கை வச்சு அவங்க வந்து கொண்டாடுவாங்க, அப்படித்தானே பார்த்துருப்போம். ஆனா இங்க உங்களுக்கு ஒரே ஒரு கடை தான் ஃபுல்லா இருக்கும். அது என்ன அப்படின்னா சரக்கு கடை. ஸோ அந்த சரக்கு கடையை வச்சு தான் இவங்க வந்து இந்த ஃபெஸ்டிவலையே கொண்டாடுவாங்க. அந்த 7 நாள் மட்டும் அங்க நீங்க இந்த கோயிலுக்குள்ள போனோம் அப்படின்னா சரக்கு அடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஆக்சுவலா வந்து யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சரக்கு அடிச்சுட்டு போய் தன்னோட கையில ஒரு அருவா மாதிரி ஒரு விஷயத்த வச்சுட்டு இருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே தான் மேலேயே அடிச்சுக்கிட்டு தன்னோட உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தாதான் அந்த ஒரு வேண்டுதல் நமக்கு பலன் பெறும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ அந்த 7 நாள் முழுக்க முழுக்க அவங்க இந்த மாதிரி தான் கொண்டாடுவாங்க. இந்த ஒரு விஷயம் தான் இந்த கோவில்ல ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். 13வதா நம்ம பார்க்கக்கூடிய டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா மெஹந்திபூர் பாலாஜி டெம்பிள். ஸோ இந்த டெம்பிள் உங்களுக்கு ராஜஸ்தான்ல தான் இருக்கு. ஸோ இந்த டெம்பிள்ல ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, மோஸ்ட்லி நம்ம ஒரு டெம்பிளுக்கு போகணும் அப்படின்னா எந்த மாதிரி போவோம், அங்க நம்ம வந்து மன நிம்மதிக்காகவும் அதே செகண்ட்ல ஒரு சந்தோஷமான ஒரு ரிலீஃபான ஒரு விஷயம் வேணுன்றதுக்காக தான் நம்ம கோவில் போவோம். ஆனா ஒரு கோவில்ல முழுக்க முழுக்க அழுகை சத்தம் கேட்டா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெம்பிள். ஸோ இந்த டெம்பிள்ல உங்களுக்கு மூலக்கடவுளா ஆஞ்சநேயர் தான் இருப்பாரு. ஸோ இந்த கோவில்ல முழுக்க முழுக்க அவங்க பேயோட்டுறதுக்கான ஒரு கோவில் மாதிரி தான் இதை பாக்குறாங்க. இந்த கோயில்ல 365 நாட்களுமே இந்த கோயில முழுக்க முழுக்க அவங்க வந்து பேய் ஓட்டுவாங்க. இது மூலியமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய தீங்கான விஷயங்கள் எல்லாமே வெளியில வந்துரும் அப்படின்றதுக்காக தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வராங்கன்ற மாதிரி அவங்களோட நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம பேய் அமானுஷம் அப்படின்ற இந்த விஷயத்தை நம்புறவங்களுக்கு இந்த கோவில் வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மூலியமா ஒரு கோவில் உள்ள போனோம் அப்படின்னா நம்ம பயந்துகிட்டே போகக்கூடிய ஒரு கோயிலா இந்த கோயில் நமக்கு இருக்கு. நம்ம கடைசியா பார்க்கக்கூடிய ஒரு கோயில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். ஸோ இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உங்களுக்கு எக்ஸாக்டா மதுரையில 16 ஏக்கர் கொண்ட ஒரு கோயிலா தான் இது இருக்கு. இந்த கோயிலுக்கான ஒரு கதையா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல நூற்றாண்டு காலங்களுக்கு முன்னாடி மீனாட்சி அப்படின்ற ஒரு பெண் இந்த மதுரையை ஆட்சி பண்ணிட்டு வந்ததாகவும், அவங்க ஜான்சி ராணி மாதிரியும் வேலு நாச்சியார் மாதிரியும் பெரிய வீர பெண்ணா இருந்திருக்காங்க. ஸோ அவங்க ஏகப்பட்ட போர்ல ஜெயிச்சு பல நாடுகளை ஒன்னா ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு சமயத்துல காளி மாதிரி பல இடங்கள்ல போய் அவங்க பல பேரை வந்து கொல்றப்ப சிவன் கிட்ட கடைசியா சரணாகதி அடைஞ்சு அவங்க சிவன் சக்தியா மாறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் ஆக்சுவலா பழங்கால கதைகள்ல சொல்லப்படுது. அதனால இந்த வீரமிக்க மங்கையை தான் மீனாட்சி அப்படின்ற மாதிரி அவங்க சேவிக்கிறாங்க அப்படின்றதுமே நமக்கு தெரிய வருது. இது மட்டும் இல்லாம இந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய மர்மமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோவில் எக்ஸாக்டா எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது அப்படின்றது இப்போ வரைக்குமே எக்ஸாக்டா சொல்லப்படாத ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒரு சில பேர் இது 5000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அதுக்கும் முன்னாடி ஒரு சில பேர் கட்டியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது குறிப்புகள். ஸோ அதனால எக்ஸாக்டா இந்த கோவில் எப்ப கட்டப்பட்டது அப்படின்றது நமக்கு சொல்லப்படாம தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம இதை தாண்டியுமே பல கோயில்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் மர்மமான கோயில்கள் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ உங்களுக்கு இதை தாண்டி வரதா கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. நான் செப்பரேட் வீடியோ திருப்பி மேக் பண்ணி போடுறேன். ஸோ நீங்க பார்த்த இந்த கோவில்ல உங்களுக்கு என்ன கோவில் ரொம்பவே பிடிச்சது, எது ரொம்பவே மர்மம் நிறைஞ்சதாகவும் பயமுறுத்தக்கூடிய வகையில இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனையும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்றேன். Until then, bye from Pranav Prime Time.